பம்மலில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சாம்பியன்ஷிப் சதுரங்க போட்டி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழகம் சார்பில் ஆண்டுதோறும் மாவட்ட சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான செங்கல்பட்டு மாவட்ட செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் பல்லாவரம் அடுத்த பம்மல் ஸ்ரீ சங்கரா குளோபல் பள்ளி வளாகத்தில் பிப்ரவரி 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் நடைபெற்றது. மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் 400 செஸ் வீரர்கள் கலந்து கொண்ட இதில் 7, 11, 15 மற்றும் 19 வயதுடைய வீரர்களுக்கு நடைபெற்ற போட்டிகள் முதல் நாள் இரண்டு சுற்றுகள், இரண்டாம் நாள் நான்கு சுற்றுகள் என மொத்தம் ஆறு சுற்றுகளாக நடைபெற்றன. முடிவில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 20 இடங்களை பிடித்த ஆண்கள் மற்றும் முதல் 15 இடங்களை பிடித்த பெண்கள் என ஒவ்வொரு பிரிவிற்கும் என 160 பேர்களும், முதலிடத்தை பிடித்த 7 வயதிற்குட்பட்ட சதுரங்க போட்டி சாம்பியன்ஷிப் போட்டியில் துருவன் என்ற மாணவரும், மாணவி பிரிவில் அனிகா, 11 வயதிற்குட்பட்ட பிரிவில் மாணவர் சாய் சரண் சீனிவாசன், மாணவி பிரிவில் ஸ்ரீனிகா, 5 வயது மாணவர் பிரிவில் கார்த்திக் முருகன், மாணவி பிரிவில் மிருளி நளினி மற்றும் 19 வயதுக்குட்பட்ட பிரிவில் மாணவர் ஆகாஷ், மாணவி பிரிவில் பத்மினி ஆகிய எட்டு பேர்களுக்கும் மாவட்ட சாம்பியன்ஷிப் சுழல் கோப்பைகளையும் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக தலைவர் ராஜாராமன், செயலாளர் புவனேஸ்வரி, பொருளாளர் பானுமதி ஆகியோர் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்த போட்டிகளில் பங்கேற்ற அனைத்து பிரிவுகளை சார்ந்த முதல் இரண்டு இடங்களை பிடித்தவர்கள் அடுத்து வரும் மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கு தகுதி பெற்று மாவட்ட சதுரங்க கழகம் சார்பில் பங்கேற்பார்கள். இதில் பங்கேற்ற அனைத்து வீரர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த பரிசளிப்பு விழாவில் மாவட்ட நிர்வாகிகள், பள்ளி நிர்வாகிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
Ninth place, Vennila.
Sir, இங்கே பாருங்க.
17th place, Vaibhav. 16th place, 15th place, 13th place, Sai Venkat Satish.
11th place, Chitesh. Eighth place. Fifth place.
வணக்கங்க, என் பேர் பிரகரியா. நான் பம்மல்லேருந்து தான் வரேன். எனக்கு இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் என் பசங்களை நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன். எங்களுக்கு இது ரொம்ப பக்கமான டோர்னமெண்ட். ஸோ இங்கே நடந்தால் தவறாமல் கலந்துக்குவோம். இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்ஸ் நிறைய நடத்துறதுனால பசங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட். என்னோட பையன் வந்து 8th standard வரும். என் பொண்ணு தேஜஸ்வினி. இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம டிவியில் பார்க்குறோம் நிறைய பேர் விளையாடுறாங்க, வின் பண்ணுறாங்கங்கிறது. நேரில் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் பேரண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட். ரோலிங் ட்ராஃபிலாம் பார்க்கும்போது. ஸோ ரோலிங் ட்ராஃபி கிடைக்கிறதுக்காகவே விளையாடணும். ஏன்னா அந்த ட்ராஃபி வந்து என் பொண்ணோட பெருசாக இருக்கும். So she'll be always excited, அது கிடைக்கணும் அப்படின்னு அவ நினைப்பா. ஸோ இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் நிறைய நடத்தணும். ஸோ இது நிறைய என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கு. என்ட்ரன்ஸ் ஃபீ அஃபோர்டபுள், பேரண்ட்ஸ் எல்லாருமே வரலாம். இங்கே ஃபுட் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ சொஃபஸ்டிகேட்டடான பிளேஸ் இருக்குது. பேரண்ட்ஸ்க்கு நல்லா உட்காரத்துக்கு இந்த ஏரியாவில் வந்து இடம் இருக்குது. ஸோ இந்த ஸ்கூலில் எப்போ போட்டாலும் நாங்கள் தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். என்ன மாதிரி நிறைய பேரண்ட்ஸும் கூட்டிகிட்டு வந்து குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸில் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணாதான் நம்ம ஸ்டேட் போகிறதுக்கு நமக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸாக இருக்குது, அமையும்.
அவங்க என்ன Future எப்படி இருக்கும் சார் அவங்களுக்கு?
Thanks. ஸோ இந்த மாதிரி கேம்ஸில் விளையாண்டு விளையாண்டு மேலே வரும்போது மட்டும்தான் அவங்க ஃபியூச்சரில் போய் நம்ம பெருசாக லெவலுக்கு போகும்போது பயம் இருக்காது. அவங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியும். இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸில் கிடைக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே பசங்களுக்கு நல்ல என்கரேஜ்மெண்ட் சின்ன வயசுலேருந்தே. பேரண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபுல் டே இருக்கணும். பட் நமக்குமே பொழுது போயிடும். ஏன்னா ஒவ்வொரு ரவுண்ட் முடிச்சோடனே வருவாங்க, என்ன பண்ணுறாங்க நம்ம கேட்போம், நிறைய பேரண்ட்ஸோட பேசுவோம். அடுத்து எங்கே டோர்னமெண்ட் நடக்குங்கிறதுக்கு இந்த டோர்னமெண்ட்லேயே பேம்ப்ளெட்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம அடுத்து எங்கெங்கெல்லாம் இருக்குது நிறைய பேரோட கனெக்ட் பண்ணுவோம். So it is not only about விளையாடுறது மட்டும் கிடையாது, நிறைய பேரண்ட்ஸும் கனெக்ட் ஆகிறாங்க. அடுத்த லெவலுக்கு இது போகிறதுக்கு நமக்கு வந்து இது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது.
பசங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும் இதனால்?
பசங்க வந்து இந்த செஸ் விளையாடுறதுனால என்ன ஆகுதுன்னா, பசங்க படிக்கிறதுல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. செஸ்ஸுங்கிற ஒரு கேம் வந்து மற்ற கேம் மாதிரி டிவியேட் ஆகிற கேமோ சும்மா போகிறது கிடையாது. உட்கார்ந்து ஒரே இடத்துல ஃபோக்கஸாக விளையாடக்கூடிய ஒரு கேம். இதனால கான்சென்ட்ரேஷன் பவர் அதிகமாகும். ஸோ பசங்க வந்து வெற்றியோ தோல்வியோ நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிளேயருமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கை கொடுத்து தான் ஆரம்பிப்பாங்க, முடிக்கும் போது வெல் பிளேன்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் லைஃப்க்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங். நம்ம லைஃப்பில் வெற்றியோ தோல்வியோ, just we have to take it in easy way. அதுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராக்டிஸ். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி டோர்னமெண்ட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க.
பேர்?
என் பேர் அஞ்சனா. நான் அனிகாவோட அம்மா. இன்னைக்கு நடந்த செங்கல்பட்டு under 7 district selection tournament வந்திருக்கோம். என் பொண்ணு ரோலிங் ட்ராஃபி வாங்கியிருக்கா. ஃபைவ் ரவுண்ட்ஸ் நடந்தது, ஃபைவுமே வின் பண்ணியிருக்கா. ஒரு ஒன் இயராக கற்றுக்கிறா செஸ். இவ யூகேஜி படிக்கிறா, டிஏவி பள்ளிக்கரணையில். நாங்கள் பள்ளிக்கரணையிலேருந்து தான் வரோம். இவளுக்கு முன்னாடி சின்னதுலேருந்தே கொஞ்சம் இந்த பசில்ஸ் அந்த மாதிரி விஷயம் தான் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால செஸ் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்லி ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பித்து முதல் போன நாங்கள் டோர்னமெண்ட் போனதும் ஜிஎம் செஸ் அகாடமியோட ஒரு பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா அந்த காலேஜில் நடந்தது தான். ஸோ அங்கே போன ஃபஸ்ட் டைமே வந்து சிக்ஸ் ரவுண்ட்ஸுக்கு ஒரு த்ரீ ரவுண்ட்ஸ் வின் பண்ணா. ஆனால் ரொம்ப டவுனில் தான் இருந்தா. பட் யங்கஸ்ட் பிளேயர் மெடல் கிடச்சிது. ஸோ அதுலேருந்து ஆரம்பித்து எல்லா வீக்கெண்டும் எந்த டோர்னமெண்ட்டுக்கு போகலாம், எப்படி வின் பண்ணலாம்னு சொல்லி இப்போ டாப் ஃபைவ்ல வந்து இன்னைக்கு டாப் 10, டாப் 1 வந்திருக்கா.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.